நல்ல ஆட்சிய நல்ல அரசனை எதிர்பார்க்கிறது மடத்தன்மையுடைய உச்சகட்டம் சகோதரர்களே. எங்களுக்கு சார்பான ஆட்சி, எங்களுக்கு சார்பான பார்லிமெண்ட், எங்களுக்கு சார்பான அமைச்சர்கள், எங்களுக்கு சார்பான எக்ஸ்போர்ட் இம்போர்ட், எங்களுக்கு சார்பான விலை கழிவு அமல்கள் தான் உங்களுடைய தலைவர்கள். நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களை போன்றவர்கள் உங்களை ஆட்சி செய்ய வேண்டும், உங்களுடைய ஜனாதிபதியாக மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றீர்கள். ஃபஹாதா பஈதுன், இது ஒரு பொழுதும் நடக்காது, நடக்கவே நடக்காது. என்னை கடுகளவும் விளங்காத மனமுரண்டாக ஆட்சி செய்யக்கூடிய கொடுங்கோல் அரசர்களை அவர்களுக்கு நான் சாட்டி விடுவேன். ஒரு ஜனாதிபதி நல்லதாக ஆகிறதும் கெட்டவனாக ஆகிறதும் அது அவனுடைய கையில இல்ல, முஸ்லிம்களாகிய எங்களுடைய அமலோட சம்பந்தப்பட்ட விடயம். எவ்வளவு பெரிய நல்லவர்கள் வந்தாலும் கெட்டவர்களாக மாறிவிடுவார்கள். இவைகள் உண்டாகணுமா? நாங்க இந்த ஹிஜ்ரத்தை செஞ்சுதான் ஆகணும். கண்ணியமான சகோதரர்களே, நாங்க இருக்கக்கூடிய பாவத்தோடு இருந்து கொண்டு நல்ல ஆட்சிய நல்ல அரசனை எதிர்பார்க்கிறது மடத்தன்மையுடைய உச்சகட்டம் சகோதரர்களே. இது குர்ஆன் சுன்னா அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது அல்லாமா இப்னு உசைமின் அலைஹி ரஹ்மா அவர்கள் சொல்கின்றார்கள், துகஸ்ஸிரூன ஃபில் வாஜிபாத், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முழுமையாக மாற்றம் செய்கின்றீர்கள். தன்தஹிகூன ஃபீ ஹுருமாத்தில்லாஹ், அல்லாஹ் விலக்கிய விடயங்களை முழு மரண்டாக மனமுரண்டாக முழு விருப்பத்தோடும் செய்கின்றீர்கள். இவ்வாறு செய்து கொண்டு வதன்ததிரூன ஐயுவல்லா அலைக்கும் மிஸ்லல் குலஃபா அர்-ராஷிதீன், நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களை போன்றவர்கள் உங்களை ஆட்சி செய்ய வேண்டும், உங்களுடைய ஜனாதிபதியாக மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றீர்கள். ஃபஹாதா பஈதுன், இது ஒரு பொழுதும் நடக்காது, நடக்கவே நடக்காது. தலைகீழால் இருந்தாலும் நடக்காது, கியாமத் நாள் வரும் வரைக்கும் உலகத்திலே வாழ்ந்தாலும் நடக்காது. எல்லா விதமான பாவமான காரியங்களையும் அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, அன்பான வாலிபர்களே, எல்லா விதமான பாவங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து இந்த ஹிஜ்ரத்தை நாம் செய்வோம் என்றிருந்தால் நிச்சயமாக உண்டாகும். ஒரு ஹதீஸிலே சொல்லப்படுகிறது, இதா அசானி மையஅரிஃபுனி, என்னை விளங்கியவர்கள் எனக்கு மாற்றம் செய்தால். அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த நாட்டில் நாங்கள் இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லீம்கள் வாழ்றோம்.
சுமாராக ரெண்டு கோடி மக்கள்ல இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லீம்கள் நாம். விளங்கிய நாமே மாற்றம் செய்தால் சல்லத்து அலைஹிம் மல்லா யஅரிஃபுனி, என்னை கடுகளவும் விளங்காத மனமுரண்டாக ஆட்சி செய்யக்கூடிய கொடுங்கோல் அரசர்களை அவர்களுக்கு நான் சாட்டி விடுவேன். எங்களோட நாட்டில் நாங்க நேரடியாக பார்த்தோம், நல்லவர்களாக இருந்தார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு அரசன் ஒரு ஜனாதிபதி நல்லதாக ஆகிறதும் கெட்டவனாக ஆகிறதும் அது அவனுடைய கையில இல்ல, முஸ்லிம்களாகிய எங்களுடைய அமலோட சம்பந்தப்பட்ட விடயம். அமாலுக்கும் உமராவுக்கும், உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்களாம், உங்களுடைய அமல்கள் தான் உங்களுடைய தலைவர்கள். நீங்க காலையில எழுந்ததிலிருந்து இரவையில முஸ்லிம்கள் இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லிம்களும் படுக்க போறது வருக்க வரைக்கும் அமல்கள் அல்லாஹுக்கு பொருத்தமாக இருக்கும் என்றிருந்தா எவ்வளவு பெரிய கெட்டவன் வந்தாலும் நல்ல முறையில் உங்களை ஆட்சி செய்வான். இல்லையா, காலையில் விழித்ததிலிருந்து இரவு படுகைக்கு செல்லும் வரைக்கும் பயங்கரமான பாவங்களிலேயும் அநியாயத்திலேயும் அட்டூழியங்களிலாம் இருப்போம் என்றிருந்தால் எவ்வளவு பெரிய நல்லவர்கள் வந்தாலும் கெட்டவர்களாக மாறிவிடுவார்கள். ஏன்? இது அல்லாஹுவோடு சம்ம அரசர்களுடைய உள்ளம் என்பது அல்லாஹுவோடு சம்பந்தப்படக்கூடிய ஒன்று. குலூபுல் முலூகி ஃபீ யதி. மிஷ்காத் ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஹதீஸுல் குதுசி அல்லாஹு தஆலா சொல்கிறான், குலூபுல் முலூகி ஃபீ யதி, நல்லவனோ கெட்டவனோ இந்த அரசர்களுடைய உள்ளங்கள் என்னுடைய கைவசம் இருக்கிறது. ஃபைனல் இபாத், இந்த அடியார்கள் பாவங்களை விட்டுவிட்டு இதா அதாஊனி எனக்கு வழிபட்டு நடப்பார்கள் என்றிருந்தால் ஹவ்வல்து குலூப முலூகிஹிம் பிர்ரக்பதி வர்ரஹ்மா, அவர்களை ஆட்சி செய்யக்கூடிய அரசர்களுடைய உள்ளத்தை மிருதுவான தன்மையாலும் இரக்கமான தன்மையாலும் நான் நிரப்பி விடுவேன். இதே அடியார்கள் ஃபைனல் இபாத், இதே அடியார்கள் இதா அசா அசௌனி எனக்கு மாற்றம் செய்வார்கள் என்றிருந்தால் ஹவ்வல்து குலூப முலூகிஹிம் பிஸ்ஸஹ்தி வன் நிகம், அவர்களுடைய அந்த அரசர்களுடைய உள்ளத்தை கடினத்தன்மையாலும் இரக்கமற்ற தன்மையாலும் மாற்றி கொடுங்கோல் அரசர்களாக மாற்றி விடுவேன். ஃபலா தசுப்பு அலா உமராஇக்கும், அதற்கு பின்னால் உங்களுடைய ஜனாதிபதிக்கோ ஆட்சியாளர்களுக்கோ நீங்கள் ஏச வேண்டாம், திட்ட வேண்டாம். ஏன்? உங்களுடைய அமல்கள் தான் உங்களுக்கு ஆட்சியாக வந்திருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, இதை எப்படி விளங்கலாம் தெரியுமா?
எங்களுக்கு ஒரு கெட்ட அரசர் வந்துட்டார்ந்தா அல்லாஹ் எங்களோடு கோபப்பட்டிருக்கிறான் என்பதற்குண்டான மிகப்பெரிய அடையாளம். ஒரு நல்ல அரசர் வந்திருக்கிறார் என்றா, எங்களுக்கு சார்பான ஆட்சிண்டா, இப்ப விளங்கிக் கொள்ளலாம் முஸ்லீம்களாகிய இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லீம்களுடைய அமல்கள் சீரும் சிறப்புமாக இருக்கி, அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தக்கூடிய அமல்களாக இருக்கி என்று விளங்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்கின்றார்கள், கைஃப நஅரிஃபு ரிதாக மின் சகதிக், யா அல்லாஹ், உன்னுடைய அந்த நீ எங்களோடு இரக்கப்பட்டிருக்கிறாயா அல்லது கோபப்பட்டிருக்கிறாயா என்பதை நாங்க எப்படி விளங்குறது? ஃபஅவ்ஹல்லாஹு இலா மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கிறான், இதா சல்லத்து அலைக்கும் ஹியாரக்கும், ஏ மூசா, உங்களுக்கு நான் நல்ல ஆட்சியாளர்களை நியமித்தால், நல்ல ஆட்சியாளர்களை உண்டாக்கினால், ஹாதிஹி மின் அலாமத்தி ரிதாஇ அலைக்கும், இது நான் உங்களோடு இரக்கப்பட்டிருக்கிறேன் என்பதற்குண்டான அடையாளம். இதா சல்லத்து அலைக்கும் ஷிராரக்கும், உங்களுடைய இந்த விடயங்களை ஒரு கொடுங்கோல் அரசனிடம் ஒப்படைத்தால், மனமுரண்டாக அநியாயம் செய்யக்கூடிய அரசனிடம் ஒப்படைத்தால், வஹாதிஹி மின் அலாமத்தி சஹதி அலைக்கும், இது நான் உங்களோடு கோபப்பட்டிருக்கிறேன் என்பதற்குண்டான அடையாளம். இந்த நிலைமை எங்களுடைய இந்த நாட்டில இந்த ரெண்டு கிழமைக்குள்ளால விளங்குறது கேளும். அன்பான சகோதரர்களே, வாலிபர்களே, வாலிப பெண்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஆக இந்த அடிப்படையில் எங்களுடைய அமல்களை நாங்க சீர்திருத்திக் கொள்வோம். இந்த பயங்கரமான பாவங்களுக்கு இரவுல செய்யக்கூடிய இந்த மொபைல் போனின் மூலமாக, இந்த ஆன்லைனின் மூலமாக, இந்த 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 சாதனங்களின் மூலமாக செய்யக்கூடிய பாவங்களுக்கு முழுமையாக நாம் தௌபா செய்து அல்லாஹ்வின் பக்கம் இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லீம்கள் நாம் தௌபா செய்து அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம் என்றிருந்தா இந்த அடுத்த கிழமை எங்களுக்கு சார்பான ஆட்சி உண்டாகும், நிம்மதியான நிலைமை உண்டாகும்.